எல்லாருக்கும் வணக்கம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு வடகிழக்கிலே நகரசபை பிரதேச சபைகளிலே சகல இடங்களிலும் போட்டியிட இருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே சந்திரகுமாரோடு சரவணபவன் ஆகியோரோடு இணைந்து இந்த சபைகளிலே நாங்கள் போட்டியிட இருக்கின்றோம். ஏனைய இடங்களிலே ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு சார்பாக நாங்கள் போட்டியிட இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கும் நாளைக்கும் எங்களுடைய வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான பணத்தை கட்டுவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து வருகிறோம். ஒட்டுமொத்தமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு எல்லா இடங்களிலும் இந்த பிரதேச சபை, மாநகர சபை, நகர சபை எல்லா இடங்களிலும் நாங்கள் போட்டியிட இருக்கின்றோம். மன்னார் பிரதேச சபைக்கான தேர்தல் என்பது நான் நினைக்கின்றேன் இன்று முஸ்லீம் காங்கிரஸால் அந்த வழக்கு விட்ரோ பண்ணப்பட்டு தேர்தல் மீண்டும் அறிவிக்கப்படுகின்ற வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. ஆகவே மன்னார் பிரதேச சபைக்கும் எங்களுடைய நாங்கள் போட்டியிடுவதற்கான தயார் நிலையில் இருக்கிறோம். தேர்தல் அறிவித்த பின்பு அதற்கான அனைத்து விஷயங்களையும் நாங்கள் கையாள இருக்கிறோம். ஆகவே எல்லா இடங்களிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு போட்டியிடும். அந்த 9 கட்சிகளும் அன்றைய தினம் ஒரு கலந்துரையாடலாம் நடைபெற்றதுடைய 9 பேரும் இணைந்திருக்கிறோம் என்ற எந்த செய்தியிலும் நாங்கள் சொல்லப்படவில்லை. ஆகவே அந்த கலந்துரையாடல் ஊடாக 9 கட்சிகளும் வந்து பேசி பேசி கலந்துரையாடலை மேற்கொண்டோம் யாழ்ப்பாணத்திலே. இது யாழ்ப்பாணத்தில் மட்டும்தான் இந்த கூட்டு இது அமைய இருக்கிறது. அந்த வகையில் இப்பொழுது நான் நினைக்கின்றேன் விக்னேஸ்வரன் ஐயா அவர்களுடைய மான் சின்னம் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்திருக்கிறார்கள். அதே போல் ஐங்கரநேசன் தனித்து போட்டியிடுவாரா அல்லது அது தெரியவில்லை. இருந்தாலும் இந்த அணியிலிருந்து விலகியதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இப்பொழுது இருக்கின்ற கூட்டை பார்க்கின்ற போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரவணபவன் அணியினரும் கிளிநொச்சி கட்சியினுடைய சந்திரகுமார் அவர்களும் இதிலே இணைந்திருக்கிறார்கள். ஆகவே இவர்களோடு இணைந்துதான் எங்களுடைய யாழ்ப்பாணத்திலே வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு இவர்களோடு நாங்கள் இணைந்து போட்டியிடுவோம். அனைத்தும் மற்ற இடங்களிலே ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு இருக்கின்ற 5 கட்சிகளிலும் இதிலே போட்டியிடும் என்பது நான் குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே 9 கட்சிகளும் இணைந்து போட்டியிடவில்லை. அன்றைய தினம் கலந்தாலோசிக்கப்பட்டதை ஒழிய அவர்கள் இணைந்து விட்டார்கள் என்று சொல்லுகின்ற விடயங்கள் உண்மைக்கு புறம்பாகும். இல்லை, எங்களை பொறுத்த மட்டுமே தமிழரசு கட்சியினுடைய பிரதி தலைவர் CVK Sivagnanam அண்ணன் அவர்கள் என்னை வந்து நேரில் சந்தித்தார். இந்த ஒற்றுமை முயற்சிக்கு தான் அதை முன்னெடுப்பதாக குறிப்பிட்டிருந்தார்.
அன்றைய தினம்தான் அந்த கூட்டம் நடைபெற்றது. அவரும் அதை 9 கட்சிகளும் இணைந்து விட்டதாகத்தான் அவரும் அதை யோசித்து அதன் பிரகாரம் இந்த ஒற்றுமை முயற்சி இப்படி நடைபெறுவதால் பின்னடைவை கண்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். எங்களை பொறுத்தமட்டிலே அந்த நிகழ்வு இவருக்கு, அதாவது தமிழரசு கட்சிக்கு ஒரு புரிம்பான அல்லது அவர்களோடு சேரக்கூடாதென்ற ரீதியிலே உருவாக்கப்பட்ட விடயங்கள் அல்ல. எங்களை பொறுத்த மட்டிலே ஒரு விடயத்தை நான் சொல்லியாக வேண்டும். இனியும் நாங்கள் பிரிந்து செல்லுகின்ற சூழல்கள் ஏற்படுமாக இருந்தால் எங்களுடைய மக்கள் எங்களை மன்னிக்க மாட்டார்கள். ஆகவே என்பிபிக்கு கூடுதலான ஆசனங்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிடைத்திருக்கிறது. இந்த பிரதேச சபை, நகர சபைகள், மாநகர சபைகள் ஜேவிபியால் பிடிக்கப்படுமாக இருந்தால் மாகாண சபை எங்களை விட்டு போய்விடும் என்பது என்னுடைய கருத்து. ஆகவே தேசியத்துக்கு ஒரு சவால் இருக்கின்ற ஒரு நிலை தான் இப்பொழுது வடகிழக்கிலே காணப்படுகிறது. அந்த நிலை மாற்றப்பட வேண்டும் என்றால் ஒற்றுமையாக நாங்கள் செயல்பட வேண்டும். என்னை பொறுத்தமட்டிலே காலம் இப்பொழுது தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. காலம் இந்த பேச்சுவார்த்தை நடத்தி ஒன்றாக போவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது. ஆகவே தமிழரசு கட்சி ஒரு முடிவை அறிவித்திருக்கிறால் தனித்து போட்டியிடுவதாக, நாங்களும் ஒற்றுமையாக நின்று போட்டியிட்டு இந்த தேர்தல் முடிந்த பின் தமிழரசு கட்சியோடு பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்து எல்லோரும் ஒரு அணியிலே போட்டியிடுகின்ற இனி வருகின்ற தேர்தலாக இருக்கலாம், அல்லது மக்களுடைய பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய தேசத்தினுடைய அனைத்து பிரச்சனைகளையும் கையாளுகின்ற இது ஒரு தேர்தல் கூட்டாக இல்லாமல் எங்களுடைய மற்றும் எப்படி தமிழ் தேசிய கூட்டமைப்பு மக்களுடைய எதிர்பார்ப்போடு கடந்த காலங்களிலே செயல்பட்ட அந்த நிலை மீண்டும் உருவாக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அது நிச்சயமாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகிறது. தமிழரசு கட்சியும் அதற்கு ஒத்து வருவார்கள். ஏனென்றால் அவருடைய இப்பொழுது இருக்கின்ற நிலவரங்கள் ஒரு மாற்று நிலைமையை கண்டறியக்கூடியதாக இருக்கிறது. அவர்களும் உணர்ந்திருக்கிறார்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலின் பின்பு ஒற்றுமையாக வேண்டும் என்பதிலே. அதிகமாக இந்த தேர்தல் முடிந்த பின்பு நாங்கள் ஒற்றுமையாக செயல்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் கூடுதலாக இருக்கிறது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன்.